இந்த வரலாற்று சிறப்பு மிகுந்த இந்த பொதுக்கூட்டத்தை இந்த இடத்தில் ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர் இந்த மண்ணின் மைந்தன் நாராயண மல்லர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் வறுமையில் இருந்தாலும் சரி, என்னால் பல பிரச்சனைகள் என்னை சுற்றி இருந்தாலும் சரி, முதலில் என் மேல் புனையப்பட்ட அடிமை விலங்கு, என் மேல் தொடுக்கப்பட்ட இந்த அரசியல்வாதிகளின் மிகப்பெரிய அடக்குமுறை பட்டியல் இனம், இந்த பட்டியலின விலங்கை உடைத்தே தீர்வேன் என்று ஒரு சபதமேற்று இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்ததுக்கு என்னுடைய நன்றி. என் அன்பு சொந்தங்களே, இந்த பட்டியல் முதலில் பேசுகிறோம். இந்த பட்டியலில் இருப்பதற்கு காரணம் யார்? இந்த பட்டியல் இருப்பதற்கு நம்ம அந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் நம்மளை 36ல சேர்த்துட்டாங்க, சரிதான். 36இல் இருந்து இதே பட்டியலில் இருந்தது நாம் தான். ஏனென்றால் அப்பொழுதெல்லாம் நாம் இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று நாம் எந்தவித முயற்சியும் எடுக்கவில்லை. காலத்தின் கட்டாயம் இந்த அனைத்து சமூகமும் அந்த ஒத்தை சொல்லை, எஸ்சி என்ற ஒத்தை சொல்லை வைத்து நம் மீது வைத்த அடக்குமுறை இழிச்சொல்லை கொண்டுதான் நம்ம வெகுண்டெழுந்தோம். இன்று பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் என்று துடிக்கிறோம். கண்டிப்பாக இந்த பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் என்றால் அன்பு சொந்தங்களே, இங்கு நடந்த இந்த வேள்வி தீயானது, இந்த வேள்வி தீ ஒவ்வொரு தேவேந்திரனும் அந்த தீயாய் மாறி இந்த அரசாங்கத்தை சுட்டெரித்தால் மட்டுமே நமக்கு பட்டியல் வெளியேற்றம் சாத்தியமாகும். பட்டியல் வெளியேற்றம் சாத்தியமாக வேண்டும் என்றால் ஒவ்வொரு கிராமத்திலும் இது போன்ற கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். அந்த கூட்டத்தின் வாயிலாக முதலில் பட்டியல் வெளியேற்றம் ஏன் என்று இந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இன்றும் பல பேருக்கு பட்டியல் வெளியேற்றம் என்றால் என்ன என்று இன்னும் தெரியவே இல்லை கிராமங்களில். எனவே பட்டியல் வெளியேற்றம் என்ன என்பதை நாம் முதலில் அனைவருக்கும் விளக்க வேண்டும். அப்பொழுதுதான் பட்டியல் வெளியேற்றம் பொதுக்கூட்டம் நாம் வெற்றியடைய செய்ய வேண்டும். இன்னொன்று, இந்த சுந்தரபாண்டியம் இந்த இடத்திற்கு நாராயணன் அவர்கள் தேர்ந்தெடுத்து நடத்தியது மிகப்பெரிய பெருமை. ஏனென்றால் முதல் சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டு அன்று ஆங்கிலேயருடன் கைகோர்த்து யூசுப் கான் என்ற மருதநாயகம் இந்த மண்ணை நோக்கி வரும்போது வீர மல்லர்குடி இந்த சுந்தரபாண்டிய இடத்தில் வத்ராப்பு பகுதியில் மட்டும்தான் தடுத்து நிறுத்தப்பட்டு அடித்து விரட்டி எடுக்கப்பட்டான். அந்த மாபெரும் பெருமை என் முப்பாட்டன் வெள்ளி காலாடியும் மாவீரன் புலித்தேவனும் வந்து தடுத்து நிறுத்திய இடமே வத்ராப்பு என்ற சுந்தரபாண்டியம். இந்த இடத்தில் வைத்துத்தான் அவர் தடுக்கப்பட்டான், போரில் தோல்வியடைந்தான். இந்த வத்ராப்பு போரில் தான் முதல் சுதந்திர போராட்டம் வித்திடப்பட்டது. எனவே முதல் அன்றே அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்த இனம் இந்த தேவேந்திர குல இனம். அன்றே ஜாதிகள் இல்லை என்பதை உணர்த்தியது மாவீரன் புலித்தேவன் வெள்ளிக்காலாடியின் கூட்டுப்படை. இப்படியெல்லாம் இருந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட நூற்றாண்டு கால கேப்பில் இவனுங்க எல்லாம் நம்மளை வச்சு செஞ்சுட்டானுங்க. இது எங்கிருந்து வந்தது? அரசியல் சூழ்ச்சி. அரசியல் சூழ்ச்சி சூழ்ச்சி என்று சொல்வதற்கு காரணம் என்ன? இன்னும் நம்ம அரசியல்ங்கிற காலேஜில் எல்கேஜிலே சேரல.
அரசியல்ங்கிற காலேஜ்ல இன்னும் நம்ம எல்கேஜில கூட சேரல. ஏன்னா அரசியல் என்பதை நம்மள வேற ஒரு சமூகமும் வேற ஒரு ஆதிக்க சக்திகளை இயக்குறாங்க. அந்த இயக்கத்துக்குள்ளதான் இன்னும் நம்ம மாட்டிக்கிட்டு துடிக்கிறோம். முதல்ல அந்த அரசியலை பழகுங்க. தயவு செஞ்சு அரசியல்ல நீங்க வந்து போறதுல எந்த தப்பு இல்லை. நான் உங்களை இந்த அரசியல் கட்சிக்கு வாங்க, அந்த அரசியல் கட்சிக்கு வாங்கலாம் சொல்ல மாட்டேன். உங்களை இந்த தேவேந்திரர்களாய் மதிக்கக்கூடிய கட்சி எந்த கட்சியோ அந்த கட்சிக்கு போங்க. அங்கே போய் வணக்கம் பாண்டியா அப்படின்னு கையை கட்டிட்டு நின்று கேவலப்படாதீங்க. முதல்ல பிரசிடென்ட் எலெக்ஷன்ல இருந்து நீங்க ஆரம்பிங்க. முதல்ல பிரசிடென்ட் எலெக்ஷன்ல தயவு செஞ்சு அரசியல் கொண்டு வராதீங்க. ஒரு பிரசிடென்ட் எலெக்ஷனா நம்ம இதுல ஒரு அதிமுக, திமுக, காங்கிரஸ் எல்லாரும் நிக்கணும்னு சொல்றாங்க. எப்பா தயவு செஞ்சு சுந்தரபாண்டி தந்திரம் அப்படிலாம் நிக்காதீங்கப்பா. உங்கள ஒரு 4 பேர் சொல்றீங்களா, வாங்க 4 பேர் சாவடிக்கு வாங்க உட்காருங்க, 4 பேர் பேர் எழுதி போடுவோம், இதுல யார் பேர் வருதோ தயவு செஞ்சு கட்சி ரீதியா நின்று நீங்க நாளைக்கு வந்து பிரச்சனை வேணாம். இந்த ஊரோட மண்ணின் மைந்தனா நீங்க இன்னும் ஒரு ஆள் இந்த குழுக்கள் எடுத்தாச்சு ஜெயிச்சுட்டு போங்களேன். நீங்க தன்மான உள்ள தேவேந்திரர்களா நீங்க முதல்ல பிரசிடென்ட் ஆகுங்க. அப்பயே அரசியல் நமக்குள்ள வந்துரும். அப்புறம் பட்டியல் வெளியேற்றங்கிறத இந்த அரசாங்கத்தை அசால்ட்டா நம்ம வந்து புரட்டி பார்த்துடலாம். அதான் சொல்றோம்ல, இந்த வேள்வி தீ ஒரு மிகப்பெரிய நெருப்பலையாய் தேவேந்திரன் மத்தியில் வந்தால் மட்டுமே ஜனநாயகத்துல நம்ம மிகப்பெரிய வேள்வி தீவை ஏத்தி இந்த தேவேந்திரன் ஒவ்வொரு மனதிலும் நெருப்பை கொளுத்தினா மட்டும்தான் இவங்கள்ட்ட இருந்து பட்டியலிருந்து வெளியே வர முடியும். அப்படி இல்லைன்னா நமக்குள்ளே பல பிரிவு, பட்டியலிருந்து போகலான்னு ஒரு குரூப் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்களை இது வரைக்கும் நம்ம ஏதாவது தடுக்க முடியுதா? ஏன்னா மானம் கட்டவனே, உன் மகனை எஸ்சி தாழ்த்தப்பட்டவன் எந்திரிச்சு நின்னா நீ மானம் கட்ட போய் நீ நிப்ப, நான் வேளாண் குடி ஊருக்கே உணவளிப்பவன், நான் ஏன்டா நிக்கணும் அப்படின்னு நம்மளால கேட்க முடியுதா? நீ சோத்த திங்கிறியா, அதை விட்டு வேற எதுவும் திங்கிறியாடா? ஏன்டா இந்த அருகே சுயில்புத்தூர் கோயில்ல தேர் எனக்கு சொந்தம், பரிவட்டம் எனக்கு சொந்தம், இருக்கன்குடி மாரியம்மை எனக்கு சொந்தம். ஆண்டாண்டு காலமா வந்து இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து பாரம்பரிய மரபு கோயில் திருவிழா எல்லாமே தேவேந்திரனுக்கு சொந்தம். எங்க இருந்து நான் தாழ்த்தப்பட்டவன் நானு? அப்ப நம்மள அப்படி சொல்லிட்டு வரான் பாருங்க, ஏ கோட்டா போயிடும் நம்மளுக்கு, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு வேணும்னு சொல்றான் பாருங்க. நம்ம அந்த தாழ்த்தப்பட்ட பட்டியல இருந்தாதான் நமக்கு சேஃபு, நமக்கு பல தர விஷயங்களை இன்னும் வாழ்க்கையில வளர்ச்சி அடையுங்கிறவன் முதுகெலும்பு இல்லாத உழைக்க தெம்பில்லாத நாய்கள் அதுங்க. அவனால மட்டும்தான் அந்த பட்டியலில் இருந்து சொல்ல முடியும். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை தயவு செஞ்சு கிராமந்தோறும் கூட்டம் நடத்துங்க. அப்ப மட்டும்தான் நம்ம பட்டியலில் இருந்து வெளியேற முடியும். ரெண்டாவது, அரசியலுக்கு அப்பாற்பட்டு தேவேந்திரால் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்தை கரெக்டா சட்டமன்ற தேர்தல் வரப்ப நம்ம உண்டு இல்லைன்னு ஒரு கை பார்த்தா மட்டும்தான் முடியும். ரெண்டாவது, அரசியல் பழகுங்க. நீங்க அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி உங்களுக்கு எதுல விருப்பப்படுறீங்களோ அங்க போய், எப்பா நான் தேவேந்திரன், நான் இந்த மக்கள் சக்தி கொண்டவன், எனக்கு மாவட்ட பொறுப்பு கூட, இத்தனைக்கும் ஒரு உதாரணம் கொடுங்க. ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் தான் அதிமுக முதல்ல இந்த விருதுநகர் மாவட்டத்தில் ஒன்றிய செயலாளர் பொறுப்பே கொடுத்திருக்காங்க. அப்ப 30 வருஷமா இருந்த தேவேந்திரர்கள் என்ன வாய்ப்பு சட்டமா போட்டுருந்துச்சு?
திமுக முக்கியத்துவம் கிடையாது, எதுலயும் கிடையாது. இங்க ஒருத்தர் திமுக இந்த பகுதியில் துறையில் கொஞ்சம் முண்டி வந்தாருன்னா அவரை ஒரே அமுத்து. காரணம், நம்ம ஆளுங்களே தான் ஊடு வேலை பார்க்கறது. முதலில் இந்த சமுதாயத்துக்கு தேவை சமுதாயத்திற்கு துரோகிகளை அடையாளம் காட்ட வேணும். இந்த துரோகிகளை எல்லாத்தையும் இந்த சமுதாயத்திலிருந்து களை எடுத்தாலே இந்த சமுதாயம் நல்லாயிரும். இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கும் சரி மற்றதுக்கும் சரி நம்ம வெளியே வராதுக்கு காரணமே நம்ம சமுதாயம் தான். அன்பு சொந்தங்களே, நீங்க பாதுகாப்பா இருக்க வேண்டியது இந்த சமுதாயத்துக்கு தான். அதுக்கப்புறம் நமக்கு அரசு விழா அறிவித்ததெல்லாம் நம்ம ஒண்ணும் சொல்றதுக்குள்ள எல்லாரும் பெரியவங்க எல்லாம் சொல்லிட்டீங்க, நன்றி நன்றின்னு. அது ரொம்ப வந்து பொருத்தமான ஒண்ணுதான். தியாகியாருக்கு காலம் கடந்து கொடுத்தாலும் ஏதோ கொடுத்துட்டாங்க. இந்த திராவிட கட்சிகள் அது திமுக இருந்து இது வாங்கினது காலமாட்டில் பால் கறந்த கதை. எனவே நடந்து முடிஞ்சிருச்சு. இனி வரும் நாராயண மல்லர் போன்ற இந்த மண்ணின் மைந்தர்கள் எடுக்கும் போராட்டங்களுக்கும் அவர்களுடைய சீர்திருத்த கருத்துக்களையும் தயவு செஞ்சு இளைஞர்கள் ஏத்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், எங்கோ திருநெல்வேலியில நடக்குது, தென்காசியில நடக்குது, மதுரையில நடக்குதுன்னு மயிறு போச்சுட்டு வீட்டுல படுத்து கிடக்காதீங்க. அதுக்கப்புறம் ஐயோ தீபக் பாண்டியனை கொண்டுட்டான், டிஷர்ட்டை மாட்டு, ஏ வாழை காட்டு, நான் திரும்ப வெட்டுவேன், கிழிப்பேன், குத்துவேன், ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்காது. தொடர்ந்து போராளிகள் இந்த சமூகத்தில் காவு கொடுக்கப்பட்டு தான் வருகிறார்கள். அந்த ஒரு நாள் மட்டும்தான் இவங்களுக்கு திருவிழா. செத்ததுக்கு அப்புறம் தான் வீடியோ போடுவான். உயிரோட இருக்கிறப்ப எதுவுமே செய்ய மாட்டாங்க. இவ்வளவு பேசிட்டு இருக்கோம். இன்று நம் சமூக கள போராளிகள் கும்மிடி ராஜ்குமாரையும் கண்ணபிரான் பாண்டியனையும் சொந்த மண்ணை விட்டு வெளியே அனுப்பிட்டானுங்க இந்த காவல்துறை. நீ ஏன் வெளியே அனுப்புன? புரியல உங்களுக்கு அந்த ராஜதந்திரம். தண்ணிக்குள்ள இருந்தா முதலைக்கு பலம், வெளியே அனுப்பிட்டா வேட்டையாடிடலாம். இதுதான் அரசு இயந்திரம் செய்யற வேலை. பசுபதியில தூத்துக்குடியில இருந்தாலும் திண்டுக்கலுக்கு மாத்தி விட்டான். அவன்கிட்ட சொல்லிடுவான், எப்பா நான் வெளியே அனுப்பி வச்சுட்டேன், அவங்க மிகப்பெரிய பலமா இருக்கிற இடத்துல இருந்து நீ வேலையை பார்த்துருந்துருவான். இப்ப இன்னைக்கு பாருங்க, அவர் கண்ணபிரான உள்ள இருக்காதீங்க, உங்களுக்கு ஆபத்தா? ஏய், யாருக்குடா ஆபத்து? எங்களுக்கு எந்த காலத்திலேயும் ஆபத்து கிடையாது. இந்த அரசியல் சதி, மற்றபடி காவல்துறை செய்யும் சதிதான். அவர்களை இன்னைக்கு திருநெல்வேலியில இருந்து வெளியே எடுத்திருக்காங்க ரெண்டு பேரையும். ரெண்டு பேரும் வெளியூர்லயே போயிருங்களா? சொந்த மண்ணை விட்டுட்டு அவங்க ஏன் வெளியே போகணும்? இங்க இதை நம்ம யாராவது கேட்கிறோமா? அப்ப என்ன பண்ணணும்? அனைத்து ஊர்கள்லயும் இந்த சமூகத்திற்கான ஒற்றை சொல்லா இன்னைக்கு நிக்கிற மானமரியாதை காப்பாற்றுகிற களப்போரிகளை திருநெல்வேலியை விட்டு வெளியே போங்கிறோம்னா அடுத்த நிமிஷம் அவங்க வெளியே போக மாட்டாங்க. அவனை வெளியேற சொன்னா ஒட்டுமொத்த தேவேந்திரன் அரசாங்கத்துக்கு எதிராக ஓட்டு போடுவோம்னா போராளிகள் காக்கப்படுவார்கள். அப்படி இல்லைன்னா அவர்களுக்கான நாளையும் இந்த மாற்று சமூகமும் இந்த அரசாங்கமும் சேர்ந்து இறுதி செய்யும். அன்பு சொந்தங்களே, இந்த சமூகத்திற்கான விடுதலை, தேவேந்திரர்களுக்கான பாதுகாப்பு என்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் திருத்தினால் இந்த அரசாங்கம் திருத்தப்படும், நாம் வளர்ச்சி அடைவோம் என்பது மட்டும்தான் இங்க நான் சொல்லிக்க விரும்புறேன். இந்த சுந்தரபாண்டிய மக்கள் இதை இதோடு விட்டு விடாமல் தயவு கூர்ந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு இன ஒற்றுமையோடு நம் சமூகத்தில் மூத்த அரசியல்வாதிகளா இருக்கட்டும், இந்த சமூகத்தில் முன்னெடுத்து செல்லும் நல்ல சட்ட வல்லுநர்களா இருக்கட்டும், நம்ம சமூகத்துக்காக நான் தேவேந்திரன், அப்புறம் தான் நான் திமுக காரன், அதிமுக காரன், காங்கிரஸ் காரன், பிஜேபி காரன் எவன் சொல்றானா அவன் பின்னாடி போ.
என்னமோ ஒரு அரசியல் கட்சிக்கு போனோம்னா அந்த அரசியல் கட்சிக்கே பிறந்த மாதிரி போறோம் பாருங்க. அவர்களையெல்லாம் தயவு செஞ்சு நீங்க அவங்கள வந்து பின்தொடராதீங்க. நான் முதல்ல தேவேந்திரன், எனக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யும், நான் சார்ந்த கட்சி என்ன செய்யும். அவர் சொன்னார் பாருங்க, இன்னைக்கு நரேந்திர மோடி ஐயாட்ட போய் சொன்னாங்க. அவர் செஞ்ச அவங்க அந்த கட்சி செஞ்சதெல்லாம் நம்ம வந்து மறக்கவே கூடாது. அப்படி மறந்தா நம்ம மனிதனே கிடையாது. இதுபோல் நம் சமூகத்தின் அரசியல் முன்னோடியா போறவங்களை இந்த இடத்துல அடையாளம் காட்டணும். அண்ணன் அவர்லாம் அழகா இன்னைக்கு சீனியர் வக்கீல், இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அழகா டெய்லி ஒரு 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 கேஸுக்கு நிம்மதியா நின்றுட்டு ஒரு லட்சம் ரூபாய் பீஸை வாங்கிட்டு எல்லா வக்கீல் மாதிரி இருந்துடலாம். ஏன்னா ஏசி ரூம்ல போனோமா வந்தோமான்னு. அவர் ஏன் இந்த சமூகத்துக்காக வந்திருக்காரு? அப்ப இந்த சமூகத்தை அவர் அடையாளம் காட்டணும், அவரை தூக்கி பிடிக்கணும். நீ அவரையும் போட்டு இருட்ட அடைச்சிட்டேன்னா உனக்கு வெளிச்சம் காட்ட வந்தவரையும் அப்புறம் யார் வருவா உனக்கு? இது போல் எந்த கட்சியில் இருந்தவர்கள் நமக்கு உண்மையா இருந்தவரா இருந்தா அவங்க அடையாளம் பார்த்து அடையாளம் கண்டு நீங்க அவர்களை வந்து தயவு செஞ்சு அவர்களுக்கு உதவி பண்ணுங்க. இதே போல் போராளிகள் காக்கப்பட வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் கண்டிப்பா வேணும். கிராமந்தோறும் பட்டியல் பரப்ப வேண்டும். இந்த மாதிரி கள போராளிகளையும் சரி, இந்த மாதிரி சமூக சிந்தனையாளர்களை தயவு செஞ்சு தூக்கி பிடிங்க. இதுல சிறுசு பெருசுன்னு நம்ம இப்ப சமுதாயத்துக்குள்ள ஒரு சில கலடு கட்டிக்கு வந்திருக்கு. நானும் 50 வருஷமா 30 வருஷமா இருந்து கிழிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இனிமேல் முக்கியம் கிடையாது. நீ 30 50 வருஷம் இருந்தது பிரச்சனை கிடையாது. இந்த 3 வருடத்தில் தினேஷ் மலர் என்ன சாய்ச்சாங்கிறது தான் முக்கியம். நீ 30 வருஷமா நீ அரசு பதவியில் இருப்ப, எல்லாத்துலயும் இருப்ப, நல்லா உட்காந்து பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு நல்லா பென்ஷன் வாங்கிட்டு இங்க வந்துட்டு நான் தான் இந்த சமுதாயத்துக்கு தலைங்குவேன். இன்னைக்கு வந்தாங்க டெய்லி வேலைக்கு போயிட்டு சென்ட்ரிங் வேலையை பார்த்துட்டு அவர் காட்டுல போய் தண்ணியை பாய்ச்சி இன்னைக்கு வந்து சமுதாய பணி பண்ணுவாங்க. அவங்கள வந்து அவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிற பேசுற அவல நிலையை முதல்ல நிறுத்துங்க. இந்த சமூகத்தின் தூணே இந்த மாதிரி 2 பேர் தான். இந்த மாதிரி இன்னும் 4 பேர் உருவானாலே போதும், இந்த சமூகம் வெற்றி அடையுங்கிறத கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன்.